Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் கலாக்கா ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாம். கலாக்காயை ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த கொட்டை இருக்கும், இதை எடுத்து கீழே போட்டுறணும். இந்த மாதிரி கொட்டையை எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லா இதுலேயும் எடுத்துக்கலாம். எல்லா காயிலையும் கொட்டையை எடுத்தாச்சு. ஒரு பவுலில் மாற்றிட்டு கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம், நல்லா ஊறட்டும். ஒரு நாள் ஃபுல்லாக கலாக்காய் உப்புல நல்லா ஊறிடுச்சு. இனிமேல் நம்ம ஊறுகாய் போடலாம். ஊறுகாய்க்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு. அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா செவந்துருச்சு. கட்டி பெருங்காயம் வறுத்து உணுக்கி வச்சுருக்கிறேன். இதையும் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சட்டி ஹீட்லேயே பெருங்காயத்தூள் சூடாயிரும். ஆறட்டும், நல்லா ஆறட்டும். வறுத்த கடுகு வெந்தயம் பெருங்காயத்தை அம்மியில் நல்லா உணுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் மிக்சியில் வேணாலும் போட்டுக்கோங்க. இதை ஊற வச்ச கலாக்கால போட்டுக்கலாம். மிளகாவத்தில் நல்லா வெயிலில் காய வச்சு கொர கொரப்பாக பொடிச்சு வச்சுருக்கிறேன். இது நம்ம காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம், பார்த்துட்டு போட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் காரம் இருக்காது, நம்ம கலருக்காக போட்டிருக்கோம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு இணுக்கு கருவேப்பிலையை பொடியாக கிள்ளி போட்டுக்கலாம். கலாக்காயை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கணும்.
நல்லா கலாக்காய் வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான கலாக்காய் ஊறுகாய் ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க. Thank you friends.